கன்னடத்து பைங்கிளி சரோஜா தேவியின் குடும்பம் பற்றி தெரியுமா? நடிகை சரோஜா தேவி நான்கு மொழி சினிமாவில் தனது பன்முக திறமையாக போற்றப்பட்டவர். இன்று தனது எண்பத்தி ஏழு வயதில் காலமாகியுள்ளார். ஜனவரி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று பெங்களூரில் பிறந்த பி சரோஜா தேவி பாரம்பரிய கன்னட மொழி பேசும் குடும்பத்தில் வளர்ந்தார். அவரது தந்தை பரைப்பா காவல்துறையில் பணிபுரிந்தார். மேலும் அவரது தாயார் ருத்ரம்மா ஒரு இல்லத்தரசி. அவர் இளம் வயதிலேயே சரோஜா தேவியை பாரம்பரிய நடனம் கற்க ஊக்குவித்தார். ஆரம்பத்தில் சினிமாவில் நடிக்க தயங்கினாலும் பதினாறு வயதில் தனது முதல் பட வாய்ப்பை ஏற்றுக்கொண்டார். கன்னடத்தில் அவரது முதல் படமான மகாகவி காளிதாசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அவரது உடனடி புகழை பெற்று தந்தது. பல மொழி நடிப்பு வாழ்க்கைக்கும் அடித்தளமாக்கிவிட்டது. நடிகை சரோஜா தேவி விரைவில் தமிழ், கன்னடம், தெலுங்கு மற்றும் இந்திய சினிமா முழுவதும் மிகவும் விரும்பப்படும் கதாநாயகிகளில் ஒருவராக மாறினார். அவரது தமிழ் அறிமுகமான நாடோடி மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக மாபெரும் வெற்றியையும் பெற்றிருந்தார். அப்படி பல்வேறு மொழி திரைப்படங்களில் சிவாஜி கணேசன், என் டி ராமராவ் மற்றும் திலீப் குமார் போன்ற ஜாம்பவான்களுடன் அவர் திரையிடத்தை பகிர்ந்து கொண்டார். தமிழில் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி கணேசனுடன் அவர் நடித்த புதிய பறவை, ஆலயமணி மற்றும் விடிவெள்ளி உள்ளிட்ட படங்கள் தொடர்ச்சியான வெற்றிகளையும் வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் அவர் ஒரு பொறியாளரான ஆன ஸ்ரீ ஹர்ஷாவை மணந்தார். இந்த தம்பதியினருக்கு இரண்டு குழந்தைகள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அவர்களின் மகள் புவனேஸ்வரியின் இழப்புடன் சோகமும் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அவரது கணவர் இறந்த பிறகு சரோஜா தேவி முன்னணி வேடங்களில் இருந்து ஒரு படி பின்வாங்கி தேர்ந்தெடுக்கப்பட்ட குணச்சித்திர வேடங்களில் தோன்றவும் தொடங்கினார். அவர் தனது பிற்காலங்களில் பெங்களூரில் கழித்தார். கலாச்சாரம் மற்றும் தொண்டு பணிகளில் ஈடுபட்டார். தனிப்பட்ட இழப்புகள் மற்றும் இருந்தபோதிலும் அவர் சினிமா மற்றும் சமூக வட்டாரங்களில் சுறுசுறுப்பாகவும் மதிக்கப்படுபவராகவும் இருந்தார். நடிகை சரோஜா தேவி இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தார். இந்திய சினிமாவுக்கு அவர் செய்த பங்களிப்பை அங்கீகரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பத்மஸ்ரீ மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் பத்மபூஷன் விருதுகளையும் பெற்றார். கூடுதலாக அவர் தமிழ்நாடு அரசிடமிருந்து கலைமாமணி விருது மற்றும் பெங்களூரு பல்கலைக்கழகத்திலிருந்து கௌரவ டாக்டர் பட்டம் போன்ற பல மாநில விருதுகளையும் வென்றார். திரைப்படங்களுக்கு அப்பால் கர்நாடகா திரைப்பட மேம்பாட்டுக் கழகத்தின் தலைவராகவும் பணியாற்றி திரைப்படத்துறைக்கும் அவர் பங்களித்தார். மேலும் பல முறை தேசிய திரைப்பட விருது நடுவர் மன்றத்தில் உறுப்பினராக இருந்தார். இன்று ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனது எண்பத்தி ஏழு வயதில் அவர் காலமாகியுள்ளார். அவரது நிகர மதிப்பு பொதுவில் வெளியிடப்படவில்லை. அவர் என்றென்றும் இந்திய சினிமாவின் அபிநய சரஸ்வதி என்றும் நினைவு கூறப்படுகிறார்.